வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா தாய்லாந்து தலைநகரான பேங்காக்ல ஒரு வரலாறு சின்னமா இருக்கிற வாட் அருண்ல தான் நாம இன்னைக்கு இருக்கோம். வாங்க வாட் அருணுடைய வரலாறு மற்றும் சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கலாம். இந்த அழகான கோயில் சாவோபிரியா ஆற்றோட மேற்கு கரையில இருக்கு. இன்னைக்கு ஒரு புத்த கோயிலா இருக்கிற இந்த கோயிலோட முழு பெயர் Wat Arun Ratchavaram Ratchaworamakavihara. Wat Arun, அதாவது வாட்னா தாய்மொழியில கோயில்னு அர்த்தம். சூரிய பகவானோட தேரோட்டியான அருணனுக்காக கட்டின கோயில் தான் இந்த Wat Arun. அருணன் கருடனோட அண்ணன்னு ராமாயணம் சொல்லுது. மேலும் சில புராணங்கள்ல சொல்லப்பட்ட முதல் ஊடுபாலினம், அதாவது இன்டர்செக்சுவல் கதாபாத்திரம்னு அருணனை சொல்லலாம். இந்தியால கூட பூரி ஜெகநாதர் கோயில் முன்னாடி அருணஸ்தம்பான்னு ஒரு தூண் இருக்கு. இந்த தூண் மேல பாத்தீங்கன்னா அருணனோட சிலை இருக்கும். இதனாலதான் இந்த தூணுக்கு அருணஸ்தம்பானே பேரு. இந்த கோயில் எப்ப கட்டப்பட்டுச்சுன்னு உறுதியா சொல்ல முடியாட்டினாலும் 16ஆம் நூற்றாண்டின் பிரெஞ்சுக்காரர்களோட வரைபடத்துல இந்த கோயில் காட்டப்பட்டிருக்கு. இந்த ஆதாரத்தின் அடிப்படையில ஆயுதாயா ராஜ்ய மன்னர் நாராய் காலத்துலதான் இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. 16ஆம் நூற்றாண்டுல இந்த கோயிலோட பேரு வாட் மக்காக்னு இருந்திருக்கு. இந்த பேருக்கு காரணம் அப்ப இந்த கோயில் இருந்த கிராமத்தோட பேரு பங் மக்காக். தாய்மொழியில ஆம்பழத்துக்கு மக்காக்னு பேரு. அங்க நிறைய ஆம்பழம் மரம் இருந்ததுனால இந்த கிராமத்துக்கு இப்படி ஒரு பேர் இருந்திருக்கு. ஆயுதாயா ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு பின்னாடி மன்னர் தக்சின் காலத்துல தன்னோட அதிகாரத்தை காட்ட இந்த கோயிலுக்கு வாட்சியாங்னு பேரு மாத்திருக்காரு. அதாவது தாய்மொழியில சேங் அப்படிங்கிறதுக்கு விடியல்னு அர்த்தம். இந்த கோயிலுக்கு மன்னர் தக்சின் ஒரு விடியல் பொழுதுல வந்ததாகவும் அதை நினைவூட்ட இந்த கோயிலுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டதாக கூறப்படுது. மேலும் இந்த கோயில் அருகிலேயே மன்னர் தாக்சின் தோன்புரி அப்படிங்கிற ஒரு புதிய தலைநகரை உருவாக்கினார். மன்னர் தக்சின் காலத்துல மிகவும் பிரபலமா எமரால்டு புத்தான்னு அழைக்கப்படுற பச்சை மரகத புத்தர் சிலை இந்த கோயில்ல தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இத பிற்காலத்துல பேலஸ் கிரவுண்ட்ஸ்ல இருக்கிற வாட் பிரக்யா கோயிலுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இன்றளவுக்கும் இந்த எமரால்டு புத்தர் சிலை அங்க பத்திரமா பாதுகாக்கப்பட்டு வருது. 1782ல நடந்த புரட்சியின் போது மன்னர் தக்சின் கிளர்ச்சியாளர்கள் கிட்ட இந்த கோயில்ல தான் சரணடைஞ்சதாகவும் சொல்லப்படுது.